ஹலோ நண்பர்களே, நம்மள்கிட்ட இப்போ முந்நூற்றி ஐம்பத்தாறு டைமண்ட் இருக்குது. அதை இப்போ என்ன பண்ண போகிறோம்னா,
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
நம்ம இப்போ இந்த டைமண்டை போயிட்டு ரோசை மோட்டுக்கு சுற்ற போகிற நண்பர்களே. ரோசை மோட்டை தான், ரோசை மோட்டை சுற்றி எடுக்காமல் இன்றைக்கி விட போகிறதில்ல, சரியா? இதை சுற்றுறதுக்கு முன்னாடி இந்த கோல்டு ராயலு, டைமண்ட் ராயலு இதெல்லாம் நம்ம மூதாதையர் சொன்ன மாட்டோம். ஒரு ஒரு சின்னு சுற்றி விட்டு அது லக்கு கிடைக்கும்னு நம்ம ஒரு நம்பிக்கையில் அதை சுற்றி விட்டு போய் ஸ்பின் பண்ணால் நம்மளுக்கு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை நண்பர்களே. ரோசை மட்டும் தான் சுற்ற போகிறோம் இப்போ, ஓகேவா?
Hey, hey, I've seen this one. I've seen this one. This is a classic. This.
Okay நண்பர்களே, வாங்க ஆரம்பிக்கலாம். காளியாத்தா, எங்காத்தா, மங்காத்தா, சோழியாத்தா, ஒன்றுனாச்சும் உளுந்துரு. எனக்கு ரோசை மட்டும் தான் வேணும். இரநூறு போடு சுற்றிட்ட நண்பர்களே, உளுந்துருச்சா? ஒரு மஞ்சள் கலரில் வரல, ஏதாச்சும் உளுந்துரு. ஆ டிங் டிங் டிங், ஒன்றுமே உழுவலை, ஒன்றும் கொடுக்கலன்ட்டாங்க. பாருங்க, நாற்பத்தி ஏழு பண்ணியாச்சு. என்னென்னா மூணு தான் பண்ணணும். அது பண்ணோம்னா கொடுத்துருவாங்க. நாற்பத்தி எட்டு உளுத்துட்டாங்களா? இல்லை. அடுத்தது நாற்பத்தி ஒம்பது கொடுத்துட்டாங்களா? அப்பையும் கொடுக்கல நண்பர்களே. சரி நண்பர்களே, இதான் கடைசி ஸ்பின்னு. நம்ம கண்ணை மூட்டு சுற்றலாம் நம்மளுக்கு. அவ்வளோதான், ஐம்பது ஸ்பின்னுக்கு வந்துடுச்சு நண்பர்களே. நம்மளுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸு. அதை ஏன்டா கொடுக்குறோம் நீங்கள்? அதை கொடுக்காமலே இருக்க வேண்டியது தானே. சரி நண்பர்களே, நம்மளுக்கு என்ன அமௌண்ட் விழுந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? உளுந்ததை நீங்கள் பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிருவீங்க. என்ன அமௌண்ட் தெரியுமா? குலுக்கி நம்ம தூக்கி போட்டு கொடுக்குறானே அந்த குலுக்கி அமௌண்ட் தான் விழுந்திருக்கு. சரி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் இதை எடுக்கணும்னா எவ்வளோ டைமண்ட் யூஸ் பண்ணணும்? கரீனாவாக இருந்தால் ப்ரோ பிளேயருக்கு ஈஸியாக கிடச்சிரும். அதே நூபா ஐடியா இருந்துச்சுன்னா அவன்கிட்ட இருக்க மொத்த டைமண்டையும் பிடுங்கி எடுத்து தாண்டா நம்ம அவனை பவுண்டி ஆக்கணும். சரியா? நான் சொல்கிறது புரிஞ்சிருச்சா? பார்க்கலாம். நம்மளுக்கு நாமத்தை போட்டு விட்டாங்கப்போ. ஐயோ உங்கள் ஆர்கேக்கு. அடுத்த எபிசோடில் பாருங்கள் நண்பர்களே, என்ன தரமாக சம்பவம் பண்ணுறதுக்கு தயாராகிட்டு இருக்கோம். வெயிட் பண்ணிடுங்க, பார்க்கலாம்.